அடுத்ததாக தீர்மானம் மாவட்ட செயலாளர் ஆவணம் ரியாஸ் அவர்கள் வாசிப்பார்கள். தீர்மானம் வாசிக்கும் பொழுது உங்களது கைகளை உயர்த்தி அல்லாஹ் அக்பர் என்று கோஷமிடுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் தஞ்சை தெற்கு மாவட்டம் நடத்தக்கூடிய இந்த வாழ்வுரிமை மீட்பு மாநாட்டில் மிக முக்கிய மூன்று தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட இருக்கிறது. தீர்மானம் ஒன்று, இந்திய ஏற்றுமதி பொருளுக்கு அமெரிக்கா விதித்துள்ள ஐம்பது சதவீதம் விதியினால் தூத்துக்குடியின் இறால் ஏற்றுமதியும் திருப்பூரின் ஆடை ஏற்றுமதியும் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. இதை நம்பியுள்ள ஆயிரக்கணக்கான தொழிலாளர்களும் இதனால் வேலை இழக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. வாய்ச்சவடால் மட்டும் விடும் மோடியின் அரசு ஆக்கப்பூர்வமான நடவடிக்கைகளை விரைந்து எடுத்து மூழ்கி கொண்டிருக்கும் தொழில்துறையை பாதுகாக்க வேண்டும் என இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் இரண்டு, இஸ்லாமியர்களுடைய இடஒதுக்கீடாக இருக்கக்கூடிய மூணு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக அதிகரிக்க வேண்டும் எனும் கோரிக்கையை பன்னெடுங்காலமாக இஸ்லாமியர்கள் வைத்து வருகின்றனர். சென்ற தேர்தல் அறிக்கையிலும் தேர்தல் பிரச்சாரத்தின் போதும் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் இடஒதுக்கீட்டை அதிகரித்து தருவதாக வாக்குறுதி கொடுத்தார். தான் சொன்ன வாக்குறுதியை காக்கும் வகையில் இஸ்லாமியர்களின் இடஒதுக்கீட்டை உயர்த்தி அரசாணை பிறப்பிக்க வேண்டும் என தமிழ்நாடு முதல்வர் அவர்களை இந்த மாநாட்டின் வாயிலாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். தீர்மானம் மூன்று, ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சமீபத்தில் ஜிஎஸ்டி வரி விகிதங்களை மாற்றி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். பல அத்தியாவசிய பொருட்களின் வரி குறைக்கப்பட்டுள்ளது. வரவேற்கப்படக்கூடியதாக இருந்தாலும் இந்தியாவில் வரியை குறைக்க அமெரிக்காவின் ஐம்பது சதவீத வரி காரணமாக இருந்தது வெட்கக்கேடானது. கடந்த எட்டு வருடங்கள் வரி எனும் பெயரால் மக்களை வதைத்ததற்கு அவர்கள் மக்களிடத்தில் மன்னிப்பு கேட்க வேண்டும். மேலும் வரி குறைப்பின் பலன் மக்களுக்கு கிடைக்கும் வகையில் பொருட்களின் விலை உயராமல் ஒன்றிய அரசு பார்த்து கொள்ள வேண்டும் என இந்த மாநாட்டின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.